வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாள் சிறப்பு, இன்றைய நாள் எதற்கெல்லாம் உகந்த நாள், பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன், இருபத்தேழு நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன் அனைத்து வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் காண்போம். இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு நாலுக்கு. இன்றைய சூலம் மேற்கு. இன்றைய சூல பரிகாரம் வெள்ளத்தை பயன்படுத்துவது. இன்றைய திதி மாலை நாலு நாற்பத்தி ஐந்து வரை சஷ்டி திதி, பின்பு சப்தமி திதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழு நாளும் சித்த யோகம். இன்றைய கர்ணம் இன்று காலை அதிகாலை நாலு ஐம்பது வரை கௌளவம், பின்பு மாலை நாலு நாற்பது வரை தைதூலம், பின்பு கரசை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை ஐந்து பத்து வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று முழு நாளும் சுவாதி நட்சத்திரம். இன்றைய கோச்சாரம் மேச ராசியிலே குரு பகவானும் சூரிய பகவானும், மிதுன ராசியிலே சந்திர பகவான், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்ப ராசியிலே சனி பகவான் செவ்வாய் பகவான், மீன ராசியிலே ராகு பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான். இன்றைய நாள் சிறப்பு. இன்று சஷ்டி திதியும் தமிழ் வருட பிறப்பும் அமைவதால் குலதெய்வத்தை வழிபடுவது குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். இன்றைய நாளில் செய்யக்கூடிய காரியங்கள்: உழவு மாடு வாங்க ஏற்ற நாள், கட்டிடம் கட்டுவதற்கு நல்ல நாள், செடி கொடி மரம் நடுவதற்கு சிறந்தான சிறப்பான நாள். பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். மேச ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே குருவும் சூரியனும் சேர்ந்து அமரக்கூடிய நாள் இன்று. அரசு வழியில் ஆதாயமும் உதவியும் கிடைக்கக்கூடிய நாள். தெய்வீக வழியில் தெய்வீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய நாள். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். நவீன பொருட்கள் கருவிகளை வாங்குவதற்கு உகந்த நாள். தங்களுடைய தலையில் தொண்டை பகுதியில் வலிகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புள்ள நாள். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய நாள். இன்று புதிய அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள்.
மனதிற்கு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் இந்த மாதம் விரயஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பது தங்களுடைய பேச்சுக்களில் கவனத்தை தேவைப்படக்கூடிய நாளாகவும், மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், உறவினர்கள், நண்பர்கள், மேல் அதிகாரிகள் தங்களுடன் நட்புடன் இருக்கக்கூடிய நாளாகவும், வீண் விரய செலவுகளை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை விலகக்கூடிய நாளாகவும், உணவுகளின் மீது பற்று உண்டாகக்கூடிய நாளாகவும், இன்று மனதிற்கு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உணவின் மீது ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் வந்து அமர்கிறார். ஜென்ம ராசியிலே சந்திர பகவான் வந்து அமர்கிறார். இது ஆன்மீக சார்ந்த பயணங்களையும் கோயில் வழிபாட்டையும் உருவாக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. குழந்தைகள் வழியில் அனுகூலமான பலனை இன்று ஏற்படுத்தும். தொழிலும் வியாபாரத்திலும் அலுவலகத்திலும் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய மனதிலும் சிந்தனையிலும் மாற்றங்களை உண்டு பண்ணும். குடும்பத்தில் சற்று கண்டிப்புடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வந்து குறையக்கூடிய நாளாகவும், உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அனுகூலமான பலனை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் வந்து அமர்கிறார். உச்சம் பெற்ற சூரியன் அமர்வதும் தொழிலில் புது புது மாற்றங்களை உருவாக்குவதற்கும் வாய்ப்பை உண்டு பண்ணுவதற்கும் இன்று உகந்த நாள். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு இன்று சிந்தனைகளையும் செலவையும் உருவாக்கக்கூடிய நாள். வியாபாரத்திலும் வாடிக்கையாளர்களிடம் கோபத்தை குறைத்து கொள்ளக்கூடிய வாடிக்கையாளர்களிடம் கோபத்துடன் பேசுவதை குறைத்து கொள்வது நன்மையை தரக்கூடிய நாள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும் வெளியூர் சார்ந்த பயணங்களை தூண்டக்கூடிய நாளாகவும் விரயம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் சாதகமான பலனை உண்டு பண்ணும். பூச நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்தவர்களுக்கு விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய பேச்சுக்களில் கவனத்தை கையாள வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திரன் இருப்பது புதிய உத்வேகத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைத்து வெற்றி காணக்கூடிய நாளாகவும், தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பதற்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், மனதில் நீண்ட நாளாக இருந்து வந்த கவலைகளை குறைக்கக்கூடிய நாளாகவும், தங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய நாளாகவும், மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாகவும், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சுகமிகுந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்கவலைகள் விலகி புதிய நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அமையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
கன்னிராசி அன்பர்களே, தங்களுக்கு இருந்து வந்த சந்திராஷ்டமம் விலகி இன்று பொறுப்பை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சுய முயற்சியின் மூலம் புதிய நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டக்கூடிய நாளாகவும், வேலையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், உயர் அதிகாரிகள் சக ஊழியர்கள் பக்கபலமாக செயல்பட வேண்டிய நாளாகவும், தடைப்பட்ட கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குவதற்கான நாளாகவும், புதிய நபர்களின் அறிமுகத்தால் வியாபாரத்திலும் தொழிலிலும் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், எண்ணிய காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், கவலைகள் விலகி நன்மை பிறக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலமான பலனை செய்யக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அறிமுகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடர்வதால் சொத்து சார்ந்த, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த, உறவுகள் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், மனதில் நிலையற்ற சிந்தனைகள் சஞ்சல மன மன எண்ணங்களை தூண்டி சோம்பலையும் அசௌகரியத்தையும் மந்தத்தன்மையும் உருவாக்கும். தொழிலும் வியாபாரத்திலும் புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், உறவுகளிடம் சற்று நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாகவும், பொறுமையை கையாள வேண்டிய நாளாகவும், வெற்றி கிடைப்பதில் தாமதம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையாக செயல்பட வேண்டிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களை ஈர்ப்பதில் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது உயர் அதிகாரிகளிடமும் சக ஊழியர்களிடமும் உறவுகளிடமும் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் உபாதைகள் வந்து மனபயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், தந்தையிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், கல்வி தொடர்பான சில விரயங்களை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், வெளியூர் பயணங்களையும் பயணங்களிலும் நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், சகிப்புத்தன்மையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடையும் தாமதமும் ஏற்படக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் அமர்வது உறவுகளிடமும் நண்பர்களிடமும் குடும்பத்திலும் நெருக்கத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், பிள்ளைகளினால் ஏற்பட்ட மன வருத்தங்களை குறைக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் எதிர்பார்த்த திருப்திகரமான செய்திகள் உண்டாகக்கூடிய நாளாகவும், பகைவராக இருந்தவர்களும் நண்பர்களாக மாறக்கூடிய நாளாகவும், சிந்தனையில் தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், தவறிய பொருட்களை மீண்டும் கிடைப்பதற்கான நாளாகவும், கூட்டாளிகள் ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய நாளாகவும், மன திருப்தி நிறைந்த நாளாகவும், தன்னம்பிக்கையை தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பது சுறுசுறுப்பான செயல்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், இன்று எடுத்த அனைத்து காரியங்களையும் சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், கடினமான காரியங்களை கூட இன்று செய்து முடிக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், கடன் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய நாளாகவும், குடும்பத்தாருடன் மன மகிழ்ச்சியுடன் சிறுதூர பயணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் தங்களுடைய துன்பங்களை குறைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் அமர்வது அனுபவமான பேச்சுக்களினால் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய நாளாகவும், அலுவலகத்திலும் தொழிலும் வியாபாரத்திலும் தங்களுடன் பணியாற்றக்கூடியவர்கள் தங்களுக்கு சாதகமாக பணியாற்றக்கூடிய நாளாகவும், காலி இடம் மனை சார்ந்த விஷயங்களில் இன்று லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ரசனைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், அதிக ரசனையினால் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், புதிய கருவிகள் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் சற்று நிதானமாகவும் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய நாளாகவும், சிக்கல்கள் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் வெளிப்படக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளை சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீனராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களுடைய உறவுகளை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், வெளியூர் பயணம் சார்ந்த சிந்தனைகளை சற்று நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய நாளாகவும், வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்புடன் இருந்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தாய் வழியும் தாய் வழி உறவுகளினால் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், தற் மற்றவர்களின் ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்கள் அருகில் இருப்பவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன எண்ணங்களும் சிந்தனைகளும் வெளிப்படக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.